நீங்கள் முத முதலாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது இன்ஆக்டிவாக இருந்து அது மறந்து போன அக்கௌண்ட்டாக இருக்கலாம். இல்லை உங்களோட உற்றார் உறவினர்கள் ஆர் நண்பர்கள் அவங்க இறந்து போனதுக்கப்புறமா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தெரியாமல் அன்கிளைம்டு ஃபண்டாக பேங்க்கில் இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை திரும்ப அதுக்கான உரிமையாளர்கள் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Before going to the video, இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு grow with Ram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மே ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு Reserve Bank of India Depositors Educations and Awareness Fund அப்படிங்கிறத ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. அது பிரகாரம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் either savings bank account or current account or recurring deposit இல்லை அப்படின்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மெச்சூரிட்டி ஆகி பத்து வருஷமாக அதில் கணக்கில் எந்த டிரான்சாக்ஷனும் நடக்கலை, இன்ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே அந்த பேங்க்ஸ் அந்த Reserve Bank of India announce பண்ணியிருக்கிற அந்த டிஇஏ அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும். நீங்கள் நினைக்கலாம் இந்த பணத்தை எப்படி நம்ம திரும்ப வாங்குறது அப்படிங்கிறது. இதே Reserve Bank of India U D G A M portal அப்படிங்கிறத ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா unclaimed deposit gateway to access information. இதில் ஒரு தனிநபர் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு அஞ்சு டீட்டெயில்ஸை கொடுத்து சைன் அப் பண்ணி அது மூலமாக உங்கள் பணத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். உங்களோட ஓட்டர் ஐடி, உங்களோட பேன் கார்டு, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், இல்லைன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் மற்றும் உங்களோட பேரை இதை மென்ஷன் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்கள் பணத்தை சைன் அப் பண்ணி அது மூலமாக இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் பேங்க் அக்கௌண்ட்டை கிளைம் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லா பப்ளிக்கும் போய் சேர்றதுனால மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.